இன்று நடைபெற்ற எஸ்ஐ தேர்விற்கான கீ ஆன்சரை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்த துகள் வந்து நியூட்ரான் தான் கரெக்டான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க. இரும்பு பொருட்கள் துருப்பிடித்தலில் நடைபெறும் வினை ஆக்சிஜனேற்ற வினை. காரணம் ஏனெனில் இரும்பு அதன் ஆக்சைடுகளாக மாற்றப்படும். இரும்பு துருப்பிடித்ததற்கு ஆக்சிஜனேற்ற வினை தான் சொல்றோம். இதற்கு வந்து காரணம் பாத்தீங்கன்னாக்கா இரும்பு வந்து ஆக்சைடா மாற்றம் அடையுது. அப்போ கூற்றம் காரணம் ரெண்டுமே சரியா இருக்கு. அப்போ விடை வந்து ஏ தான் கரெக்ட். கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. மூன்றாவது கேள்வி பார்ப்போம். கேள்வி பாருங்க. சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்களை தேர்ந்தெடுங்க. நைட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களை செரிமானம், பி சல்பூரிக் அமிலம் குளியல் சோப்பு, சி வினிகர் உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க, டி பென்சோயிக் அமிலம் சலவை சோப்பு. அப்போ ஆன்சர் பாத்தீங்கன்னாக்கா B C the answer correct. Vinegar வந்து உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க பயன்படுது. அடுத்து நான்கு பாருங்க. தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? A sulphur dioxide, B ammonia, C chlorine, D hydrogen. இதற்கான விடை வந்து இதற்கான விடை வந்து சல்பர் டை ஆக்சைடு தான் கரெக்டான விடை. அடுத்து ஐந்து பாருங்க. பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜி என்பது ஏ குறைந்த அழுத்த வாயு, பி திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு, சி கசிவடையாத வாயு, டி குறைந்த பாஸ்பரஸ் வாயு. இதற்கு கரெக்டான விடை வந்து திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. அடுத்து ஆறு பாருங்க. கூற்று: குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆவார். காரணம், குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையம் வகிக்கிறார். கூற்று வந்து ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர் என்றாங்க. ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர். காரணம், குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையை வகிக்கிறார். அப்ப கூற்று காரணம் ரெண்டுமே சரியான விளக்கம். ஏ கரெக்ட். அடுத்து ஏழு, உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏ கர்ஷன் பிரபு, பி வெல்லோல்சி பிரபு, சி ரிப்பன் பிரபு, டி ஹேஸ்டிங்ஸ் பிரபு. ஆன்சர் வந்து ரிப்பன் பிரபு தான் கரெக்டான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. எயித், பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? A China, B Brazil, C Russia, D தென்னாப்பிரிக்கா. இதற்கு கரெக்டான விடை வந்து ஏ சீனா. அடுத்து ஒன்பது பாருங்க. மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஆப்ஷன் நாடாளுமன்றம், பி உயர்நீதிமன்றம், சி குடியரசுத் தலைவர், டி உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றம். அப்போ கரெக்டான விடை டி உச்ச நீதிமன்றம். அடுத்து பத்து பாருங்க. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? ஏ தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா, பி கேரளா மற்றும் தெலுங்கானா, சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா, டி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். இது சரியான விடை பாத்தீங்கன்னாக்கா பஞ்சாப் மற்றும் ஹரியானா, சி தான் கரெக்டான விடை. அடுத்து பாருங்க. பதினொன்று, வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர்? A Kelvin, B Antoine Lavoisier, C James Dewar, D Pascal. இது கரெக்டான விடை James C option James Dewar. அடுத்து பன்னெண்டு பாருங்க.
குடை ராட்டினத்தில் சுற்றும் பொழுது நீங்கள் வெளி நோக்கிய திசையில் இழு விசையை உணர்வீர்கள். இவ்விசைக்கான காரணம் பாத்தீங்கன்னாக்கா மைய நோக்கு ஏ மைய நோக்கு விசை, பி மைய விலக்கு விசை, சி நிலை மின்னியல் விசை, டி காந்த விசை. இதற்கு கரெக்டான விடை மைய விலக்கு விசை. அடுத்து பதிமூன்று பாருங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. வளிமண்டல அழுத்தம் கண்டுபிடிச்சவர், அதுக்கான அலகு வந்து பாஸ்கல். ஃபர்ஸ்டுக்கு பாஸ்கல். விசை வந்து நியூட்டன், நிறை வந்து கிலோகிராம், அடர்த்தி வந்து கிலோகிராம் பை மீட்டர் கியூப். அப்போ விடை பாத்தீங்கன்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா வளிமண்டல அழுத்தம் வந்து பாஸ்கல் வருதா, பி தான் ஃபர்ஸ்ட் வருது. இப்போ விசை வந்து நியூட்டன் ஏ வருது. அப்போ ஆன்சர் வந்து அதுக்கு அடுத்து டி சி. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டானது. பதினான்கு பாருங்க. ஒளியின் செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? ஏ எட்ஸ், பி ஒளி ஆண்டு, சி கேண்டிலா, டி டெசிமல். சரியான விடை பாத்தீங்கன்னாக்கா டெசிமல் தான் கரெக்டான விடை, ஆப்ஷன் டி. அடுத்து பதினைந்து, நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ் இம்மாதி இம்மதிப்பிற்கு சமமானது. ஏ இருபத் ஏ இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு ஐந்து கெல்வின், பி இருநூத்தி பன்னிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட், சி நூறு கெல்வின், டி இருநூறு டிகிரி ஃபாரன்ஹீட். இப்போ சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி பன்னிரெண்டு தான் ஃபாரன்ஹீட் தான் கரெக்ட். இப்போ இதுவே வந்து நீரின் கொதிநிலை நூறு டிகிரி சென்டிகிரேட்டுக்கு ஈக்குவலான கெல்வின் கேட்டீங்கன்னாக்கா முன்னூத்தி எழுபத்தி மூணு இருந்தா இது கரெக்டா இருந்திருக்கும். இவற்றில் எது தவறாக பொருந்தி உள்ளது? ஏ தீப்பாறை சுண்ணாம்பு பாறை, பி ஊடுருவிய தீப்பாறை சீல், சி படிவு பாறை மணற்பாறை, டி உருமாறிய பாறை வைரம். இது தவறான பொருந்தி உள்ள இணை பாத்தீங்கன்னாக்கா ஊடுருவிய தீப்பாறை சீல் என்பது கரெக்டான விடை. பதினேழு பாருங்க. சதுப்பு நிலக்காடுகள் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளன. ஏ ஆப்ஷன் கடலூர், பி வந்து கோயம்புத்தூர், சி தர்மபுரி, டி சேலம். சதுப்பு நிலக்காடுகள் தமிழ்நாட்டில் வந்து கடலூர் மாவட்டத்தில் தான் அதிகமா இருக்கு. அடுத்து பதினெட்டு பாருங்க. பின்வரும் வாக்கியங்களை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. வாக்கியம் ஏ, அறிவு புலப்பெயர்ச்சி வேலை வாய்ப்பின்மை மற்றும் தகுதிக்கேற்ப வேலையின்மை காரணம். அறிவு புலப்பெயர்ச்சிக்கு வேலையின்மை வேலையின்மை மற்றும் தகுதிக்கேற்ற வேலையின்மையே காரணம். இது சரி. அடுத்த வாக்கியம் பி பாருங்க. பிறந்த நாடு எதிர்கால தலைவர்களை திறமைசாலிகளையும் பெறுகிறது. இதுதான் வந்து தவறா இருக்கு. இது பெறுகிறது வரக்கூடாது, இழக்கிறது என்பது என்பது சரியா இருக்கும். அப்போ வாக்கியம் ஏ சரி, வாக்கியம் பி தவறு. ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. பத்தொன்பது பாருங்க. பிளாட்டின உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. A India, B Russia, C China, D தென்னாப்பிரிக்கா. சரியான விடை தென்னாப்பிரிக்கா, டி என்பது கரெக்ட். அடுத்து இருபது பாருங்க. புவி டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகிறது. புவியின் எந்த ஓட்டில் வந்து துளையிட்டு எண்ணெய் கிணறு அமைக்கப்படுகிறதுனா ஏ மேலோட்டில், பி கவசத்தில், சி உள்கருவில், டி வெளிக்கருவில். ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடை, உள்கருவில்.
அடுத்து பாருங்க, இருபத்தி ஒன்று, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது? ஏ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, பி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு பட்டய சட்டம், சி ரவுலட் சட்டம், சி மிண்டோ மார்லி சட்டம். ஆப்ஷன் ஏ என்பது கரெக்டான விடை, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யாரு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை விஸ்வநாதர். இருபத்தி மூன்று, ஃபர்ஸ்ட் மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது. இரண்டு, மாங்குளம் கல்வெட்டில் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. அப்ப கூற்று ஏ சரி, கூற்று பியும் சரி. மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி தான் கூறுகிறது. மாங்குளம் கல்வெட்டில் தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கு. அப்ப கூற்று ரெண்டு கூற்றுமே சரியா தான் இருக்கு. அப்போ ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே கரெக்ட். அடுத்து இருபத்தி நாலு பாருங்க, கீழ்கண்ட கூற்றில் எவை உண்மையானவை? அர சங்க காலத்தில் அரசுரு அரசுரிமை பரம்பரையானது. இரண்டு, அரசர் கோ என அழைக்கப்படுகிறார். இரண்டுமே சரியான கூற்று. அப்போ ஏ ஒன் அண்ட் டூ ரெண்டும் கரெக்ட். இருபத்தஞ்சு பாருங்க, பொறுத்துக. ஏ புனித டேவிட் கோட்டை வந்து எங்க இருக்குனாக்கா கடலூர். இது ஃபர்ஸ்ட் ஏ கரெக்ட். புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித வில்லியம் கோட்டை கல்கத்தா, புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி. அப்போ ஆன்சர் பாத்தீங்கன்னா எது கரெக்ட்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து நாலு நாலு மூணு ஒன்னு ரெண்டு, இதுதான் கரெக்ட். பி தான் ஆப்ஷன் கரெக்ட். இருபத்தி ஆறு பாருங்க, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர் யார் பாத்தீங்கன்னாக்கா ராஜ்யசபா உறுப்பினர்கள் பன்னிரெண்டு பேர். ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடை. இருபத்தி ஏழு, நாடாளுமன்றத்தில் எந்த அவை நாடாளுமன்றத்தில் நிரந்தர அவையாக அறியப்படுகிறதுனாக்கா மாநிலங்களவை. இருபத்தி எட்டு பாருங்க, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு பாத்தீங்கன்னாக்கா முப்பது நாட்கள். அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க, இந்திய தேர்தல் முறை டேஷ் பின்பற்றி தேர்தல் முறையை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இங்கிலாந்து தேர்தல் முறையை பின்பற்றி தான் இந்தியாவில் வந்து தேர்தல் முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆப்ஷன் ஏ கரெக்டான விடை. அடுத்து முப்பது பாருங்க, குடியுரிமை சட்டம் வந்து ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இது பண்ணாங்க ஏ. அடுத்தது முகவுரை வந்து ஜவஹர்லால் நேருவால் முன்மொழியப்பட்டது. செம்மொழி தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல செம்மொழியா தமிழுக்கான ஒரு அந்தஸ்து தந்தாங்க. அது குரு அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு அரசியலமைப்பு திருத்த சட்டம். அப்போ ஆப்ஷன் வந்து மூன்று நான்கு, அடுத்தது மூன்று நான்கு ஒன்று ரெண்டு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடை. கேள்வி முப்பத்தி ஒன்று, நமது நோய் தடை காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை.
அடுத்த கேள்வி பாருங்க. முப்பத்தி ரெண்டு கூற்று, மைட்டோகாண்ட்ரியாவில் செல்களின் ஆற்றல் உலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. காரணம், அவை மிகை ஆற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகள் உருவாக்க உருவாகிறது. கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரியா தான் இருக்கு. ஆப்ஷன் கூற்று காரணம் ரெண்டும் சரி. ஆப்ஷன் டி சரியான விடை. முப்பத்தி மூன்று பொறுத்துக. ஏ உயிர் சத்து பாத்தீங்கன்னாக்கா கொய்யால இருக்கு ஏ. அடுத்தது அவகோடாங்கிறது அதிக கொழுப்பு இருக்கு. சீதாப்பழி சீதாப்பழம்ங்கிறது இரும்பு சத்து. கரோட்டினாய்டு வந்து கொழுப்பில் கரையக்கூடிய நிறமி டி. அப்போ ஆப்ஷன் நான்கு ஒன்று ரெண்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான விடை. முப்பத்தி நான்கு பாருங்க. எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடைக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. Option B osteoporosis. முப்பத்தி ஐந்து பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, காய்கறிகளை நீரில் சமைக்கும் போது உயிர் சத்து சி இழக்கப்படுகிறது. கூற்று இரண்டு, உயிர் சத்து சி நீரில் கரையும் தன்மை கொண்டது. கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி. ஆப்ஷன் ஏங்கிறது கரெக்டான விடை. முப்பத்தி ஆறு கிரேட்டோ தன்பெர்க் என்பவர் டி ஆப்ஷன் ஒரு பருவநிலை மாற்றத்துக்கான சுற்றுச்சூழல் ஆர்வலர். முப்பத்தி ஏழு ஐஎன்எஸ் வீராத் என்பது விமானம் தாங்கிய போர்க்கப்பல். ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. முப்பத்தி எட்டு பொறுத்துக. பொன்னியின் செல்வன் வந்து கல்கி. ஏ தான் கரெக்டான விடை. அடுத்தது மணிமேகலை பார்த்தீங்கன்னாக்கா சீத்தலை சாத்தனார் இயற்றியது. அடுத்தது குயில் பாட்டுங்கிறது சுப்பிரமணிய பாரதி. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிறது சி எஸ் லக்ஷ்மி. அப்போ ஆன்சர் எது கரெக்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று ஒன்று மூன்று ஒன்று நான்கு இரண்டு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முப்பத்தி ஒன்பது பாருங்க. உக்ரைனில் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. Option A Volodymyr Zelensky. அடுத்து நாற்பது பாருங்க. முப்பத்தி ஒரு குடிய முப்பத்தி ஒன்று குடியரசு. அடுத்த கேள்வி நாற்பது. முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி எந்த மாநிலம் அதிக கொள்ளளவு திறன் கொண்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றல் நிறுவப்பட்ட முதலிடம் வகிக்கிறது? Option A Karnataka. நாற்பத்தி ரெண்டு பாருங்க. எந்த நாடு பிஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக கோப்பையை நடத்த உள்ளது? Option B Qatar. நாற்பத்தி ரெண்டு நேட்டோ என்பது ஒரு வெளி தரப்பினர் தாக்குதலில் இருந்து உறுப்பு நாடுகளுக்கு பரஸ்பர பாதுகாப்பிற்கு நிறுவப்பட்டது. ரஷ்யா நேட்டோவில் உறுப்பு நாடுகளாக உறுப்பினராக உள்ளது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பி வந்து தவறான கூற்று. நாற்பத்தி மூன்று பாருங்க. கோல்டன் குளோப் விருதை பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து ஏ ஆர் ரஹ்மான். டி தான் கரெக்டான விடை.
நாற்பத்தி நான்கு பாருங்க. யுஏவின் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி அன்மன் ஏரியல் வாகனம். அடுத்தது நாற்பத்தி ஐந்து பாருங்க. உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று கொண்டாடப்படுகிறது. நாற்பத்தி ஆறு வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும்? சிவப்பு நிறம். அடுத்தது நாற்பத்தி ஏழு பாருங்க. பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் கருவி நிலை மின்காட்டி. அடுத்தது நாற்பத்தி எட்டு பாருங்க. V equal to I R. மேற்கூறிய சமன்பாட்டில் ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவர் ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவர் நிறுவப்பட்டது. இரண்டு மேற்கூறிய சமன்பாட்டில் வி என்பது மின்னழுத்தத்தையும் ஐ என்பது மின்னோட்டத்தையும் ஆர் என்பது மின்தடையும் குறிக்கும். இது கரெக்டான விடை பாத்தீங்கன்னாக்கா ஒன்று மற்றும் ரெண்டுமே சரியான விடை. நாற்பத்தி ஒன்பது பாருங்க. எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் உருவாகிறது? இதற்கான கரெக்டான விடை ஹைட்ரஜனில் இருந்து ஹீலியம். சி தான் கரெக்டான விடை. அடுத்து ஐம்பது ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரியோஜெனிக் இயங்கு பொருட்கள் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டி ஆப்ஷன் மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். டி என்பது சரியான விடை. அடுத்தது ஐம்பத்தி ஒன்று பாருங்க. ஐம்பத்தி ஒன்று பாருங்க. தமிழ்நாடு காவல்துறையில் குடிமக்கள் பாதுகாப்பாக சமீபத்தில் தொடங்கப்பட்ட கைபேசி செயலியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. காவலன் ஒரு ஆப் தான் அது செயல்படுத்திருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு தமிழ்நாட்டில் எங்கு நீருக்கடியில் தொல்லியல் தளம் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது? எங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா டி ஆப்ஷன் பூம்புகார். அடுத்தது ஐம்பத்தி மூன்று பாருங்க. சுங்கச்சாவடிகள் அமைந்துள்ள ஃபாஸ்டாக் எந்த அலை கதிர்கள் உபயோகிக்கப்படுகிறது கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ரேடியோ அலைவரிசை. அடுத்தது ஐம்பத்தி நான்கு பாருங்க. அடுத்து ஐம்பத்தி நான்கு பார்க்கலாம். பொறுத்துக. ஸ்ரீலங்கா எப்போ வந்து சுதந்திரம் பெற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தான் கரெக்டான விடை. ஃபர்ஸ்ட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சீனா பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சீனா பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அண்ட் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பாகிஸ்தான் நான்கு. அப்போ விடை எது கரெக்டுனாக்கா ஆப்ஷன் டி தான் கரெக்டான விடை. ஐம்பத்தி ஐந்து கீழடி கேட்ட தாலாட்டுகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option B Erode Tamilinban. ஐம்பத்தி ஆறு பாருங்க. தவறான இணையை கண்டறிக. மங்கள் பாண்டே பரக்பூர், வேலு நாச்சியார் சிவகங்கை, ராணி லட்சுமிபாய், ஜான்சி, கட்டபொம்மன், நெற்கட்டு செவல். இப்போ ஆப்ஷன் டிங்கிறதா தவறா இருக்கு. ஆப்ஷன் டில பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வராது, புலிதேவன் தான் வரணும். அடுத்து ஐம்பத்தி ஏழு பாருங்க. ஐரோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாஸ்கோடா காமாங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்தது ஐம்பத்தி எட்டு, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி கபீர் தான் கரெக்டான விடை. அடுத்தது ஐம்பத்தி ஒன்பது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாசர் அரப் என்பவர் கரெக்டான விடை. அடுத்து அறுபது பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ ரெட்டைமலை சீனிவாசன் என்பது கரெக்டான விடை. அடுத்து அறுபத்தி ஒன்று பாருங்க. அறுபத்தி ஒன்று, சிரிப்பு உடலுக்கு நல்லது, ஏனெனில் சிரிப்பு தகைப்பு ஹார்மோனான சுரத்தலை குறைத்து நன்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறது. இது கரெக்டான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்ரினல் சுரப்பி தான் கரெக்டான விடை. அடுத்து பாருங்க அறுபத்தி ரெண்டு, ஒரு உயிரினத்தின் மரபொருள் திடீரென ஏற்படும் மாற்றம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி சடுதி மாற்றம். அறுபத்தி மூன்று, பின்வருவனவற்றில் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி. இது கரெக்டான விடை பாத்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு. அடுத்து அறுபத்தி நான்கு பாருங்க. சரியான இணை தேர்ந்தெடுக்க. வைட்டமின் ஏங்கிறது ரிக்கட்ஸ் வரக்கூடாது, வைட்டமின் டி தான் ரிக்கட்ஸ் வரணும். வைட்டமின் டி சிறப்டோல்மியா, இதுவும் தப்பா தான் இருக்கு. அடுத்தது vitamin B one beriberi, vitamin C தான் வந்து ஸ்கர்வி வரணும். அப்போ ஆன்சர் சிங்கிறது தான் சரியான இணை. அடுத்து அறுபத்தைந்து பாருங்க. எலிசா சோதனை மற்றும் வெஸ்டர்ன் பிளான் சோதனை டேஷ் நோய் பாதிப்பு கண்டறிய பயன்படுகிறது. அப்போ எலிசா சோதனை வெஸ்டர்ன் சோதனை எதை கண்டறினா எய்ட்ஸ் நோயை கண்டறிய பயன்படுகிறது. அடுத்து அறுபத்தி ஆறு பாருங்க. பின்வருவற்றில் எது உணவு மற்றும் தர கட்டுப்பாடு நிறுவனம் அல்ல? இதுல ஆன்சர் பாத்தீங்கன்னாக்கா எஃபிஓ தான் கரெக்டான விடை. அறுபத்தி ஏழு பாருங்க. பெர்னிஷியஸ் ரத்த சோகையை ஏற்படுத்திய உயிர் சத்து குறைபாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சைனோகோபாலமின் பி என்பது சரியான விடை. அறுபத்தி எட்டு பாருங்க. சிதைப்பனவுகளுக்கு எடுத்துக்காட்டு டேஷ் மற்றும் டேஷ் கேட்டிருக்காங்க. பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தான் சிதைப்பனவுகளுக்கு எடுத்துக்காட்டுகளா இருக்கு. ஏ தான் ஆன்சர் கரெக்ட். அடுத்தது அடுத்து அறுபத்தி ஒன்பது, ஒலி மாசு குறித்து சரியான வாக்கியத்தை கண்டறிக. வாக்கியம் ஒன்று, இனிமேற்ற இரைச்சலான ஒலி தான் வந்து ஒலி மாசுன்றோம், இது கரெக்டா இருக்கு. அடுத்து பாருங்க வாக்கியம் ரெண்டு, மனசோர்வு மற்றும் அழுத்தத்தை குறைக்கிறது. ஒலி மாசு வந்து மனசோர்வை மன அழுத்தத்தை குறைப்பதில்லை. இப்போ வாக்கியம் ஒன்று சரி, வாக்கியம் இரண்டு தவறு. அப்போ வாக்கியம் ஒன்று மட்டும் தான் சரி. அப்போ ஏ என்பது சரியான விடை. அடுத்து எழுபது பாருங்க.
ஒன்று புலி பாதுகாப்பு திட்டத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, ஒன்று வந்து கரெக்ட். அடுத்தது யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அடுத்து கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்து இந்திய காண்டாமிருகம் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து நாலு வரணும். அப்போ ஆன்சர் ஏ தான் கரெக்டா இருக்கு. எழுபத்தி ஒன்று பாருங்க. எழுபத்தி ஒன்று தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தெகிரி அணை பகீரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. அடுத்து எழுபத்தி ரெண்டு பாருங்க. எழுபத்தி ரெண்டு குறுகிய நில எல்லை இந்திய எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி ஆப்கானிஸ்தான் தான் கரெக்டான விடை. நூத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து நீளம் கொண்டிருக்கு. அடுத்தது எழுபத்தி மூன்று பாருங்க. எழுபத்தி மூன்று தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ கல்கத்தா தான் சரியான விடை. அடுத்தது எழுபத்தி நான்கு கூற்று பின்வருவற்றில் சரியானது, சாரி எழுபத்தி நான்கு பாருங்க. பின்வருவற்றில் சரியானது எவைன்னு கேட்டிருக்காங்க. கூற்று தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியிலிருந்து தமிழ்நாடு அமைந்துள்ளது. அடுத்த காரணம், இப்பகுதியில் கிரேட்டேசியஸ் காலத்திலிருந்து பிரிந்து சென்ற கோண்ட்வானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். இப்போ இரண்டுமே வந்து சரியான கூற்று தான். கூற்று காரணம் ரெண்டுமே சரியானது. எழுபத்தஞ்சு பாருங்க. பொறுத்துக மலை வாழிடம் முசோரி. முசோரிங்கிறது எங்க இருக்குனாக்கா உத்தரகாண்ட்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து சிம்லாங்கிறது இமாச்சல் பிரதேஷ், மூணாறுங்கிறது கேரளா, டார்ஜிலிங்கிறது மேற்கு வங்காளம். அப்ப ஆன்சர் பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நாலு வரணும், நாலு நாலு ஒண்ணு வரணும். அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்டான விடை. எழுபத்தி ஆறு பாருங்க. பொருளாதார சாரி எழுபத்தி ஆறு அடுத்த கேள்வி எழுபத்தி ஆறு பாருங்க. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வென்ற இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option D Abhijit Banerjee. அடுத்து எழுபத்தி மூணு பாருங்க. கீழ் வருவனவற்றில் எது நேர்முக வரின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி வருமான வரி தான் நேர்முக வரி. எழுபத்தி எட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாரி அடுத்த கேள்வி எழுபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நீலகிரி என்பது சரியான விடை. அடுத்து எழுபத்தி ஒன்பது பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. முதல் கூற்று வந்து சரியா. அறுபத்தி ஒன்பதுல இருந்து என்ன பண்றாங்க, பதினாலு வங்கிகள் அரசுடைமையாக்கப்பட்டது முதல் முதல். அதுல இருந்து என்ன பண்றாங்க, நாட்டுடைமையாக்கப்பட்டு செயல்பட்டு வர்றாங்க வங்கி. ரெண்டாவது கூற்று பாருங்க, ஐசிஐசிஐ என்பது தேசியமயமாக்கப்பட்ட வங்கின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து தவறான கூற்று. அப்போ முதல் கூற்று சரி. அப்போ ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. அடுத்து எண்பது பாருங்க, இந்தியாவில் பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். டி என்பது சரியான விடை. Thank you.